ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். பதிமூன்றாவது அத்தியாயம், க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ன விபாக யோகா, ஸ்லோகம் இருபது.
कार्यकारण कर्तृत्वे हेतुः प्रकृतिः उच्यते। पुरुषः सुखदुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ன விபாக யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, உடல் மற்றும் உடலிலுள்ள புலன்கள் அனைத்தும் செயல்படுவதற்கு காரணம் பிரகிருதி. என்ன வகையான பிரகிருதி? ஆத்மாவுடன் இணைந்த பிரகிருதி. உடல் பிரகிருதியின் முகவராக இருப்பதால், ஆத்மா அதில் இருப்பதால் உடல் மூலம் செயல் செயல்கள் செய்யப்படுகின்றன. அதாவது செயல்கள் உடல்களால் செய்யப்படுகின்றன. ஆனால் ஆத்மா அந்த செயல்களால் ஏற்படும் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறது. ஏன்? ஏனெனில் அது பிரகிருதியுடன் ஒன்றுபட்டுள்ளது. அதாவது ஆத்மா உடலில் இருப்பதால் இன்ப துன்பங்கள் உட்பட்ட உடல் செய்யும் செயல்களின் விளைவுகளை ஆத்மா அனுபவிக்கிறது. இதன் மூலம் உடல் செயல்பாடுகளுக்கு காரணம். ஆத்மா செயல்பாடுகளால் ஏற்படும் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறது. இந்த வகையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நாம் உடலில் இருப்பதால் இன்பத் துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று விளக்குகிறார். இந்த உடலே நமக்கு இறப்பு மற்றும் பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கான வழிமுறையாக இருப்பதால் வேதம் கூறியபடி நம் உடலை பயன்படுத்தி இந்த ஸ்லோகங்களில் உள்ள ஏழு முதல் பன்னிரண்டு வரை ஸ்லோகங்களில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பட்டியலிட்ட அனைத்து குணங்களையும் புகுத்த முயற்சிப்போம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணத்திலே சரணடைந்து நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் அதே வேளையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
कार्यकारणकर्तृत्वे हेतुः प्रकृतिरुच्यते। पुरुषः सुखदुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம். இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன்.
ஆறாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
कार्यकारण कर्तृत्वे हेतुः प्रकृतिः उच्यते। पुरुषः सुखदुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते। ॐ। कार्यकारणकर्तृत्वे हेतुः प्रकृतिरुच्यते। पुरुषः सुखदुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते।।